Paytm பண்ணு, பெறப்பட்ட Paytm ரூபாய் அப்படின்ற வார்த்தை வந்து நம்ம சின்ன பொட்டி கடையிலேருந்து பெரிய பெரிய மால் எல்லாமே இந்த மாதிரி வேர்டிங்ஸை வந்து கேட்டிருப்போம். அதுக்கப்புறம் Paytm பண்ணுங்க அப்படின்ற ஆடையும் நம்ம வந்து எல்லா டிவி ஆட்ஸ்லேயுமே பார்த்துருப்போம். இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பேடிஎம்மோட டிரான்சாக்ஷன்ஸை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ இதெல்லாம் கேட்க முடியாதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாது. எதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்கன்றதை டீட்டெயிலாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நான் ஃபாத்திமா, நிஷா ரூமி விலாக்ஸ்லேருந்து. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க, எதெல்லாம் ஆர்பிஐ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். பேடிஎம்மோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா
பே த்ரூ பேங்க்.
இது வந்து 2010இல் ரீசார்ஜுன்ற ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணாங்க, அதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2016இல் அந்த டைமில் இந்த பிளாட்ஃபார்ம் மூலயமா வந்து ஆர்பிஐயோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாமல் நிறைய மணி டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
டிமானிட்டைசேஷன்,
சரி, ஓகே. செகண்ட் திங், 2021இல் இந்திய பங்குச்சந்தையில் இவங்களோட முதலீடு அதிகமாக ஈர்க்கப்பட்டிருக்கு.
மேலும் Paytm பேமெண்ட் பேங்க்குன்ற அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்க கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே வந்து கேஒய்சி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இவங்க ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலைன்னு சொல்கிறாங்க. ஸோ கேஒய்சி கம்ப்ளைண்ட்ஸ் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாததுனால ஒரு பேன் கார்டுக்கு தௌசண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ் கிட்டத்தட்ட மெயின்டைன் பண்ணியிருக்கிறதாகி இப்போ வந்து ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நான் கம்ப்ளையன்சஸ்னால தான் இந்த Paytm பேமெண்ட் பேங்க்கோட ஆப்ரேஷன்ஸ் வந்து 29th ஃபெப்ரவரியோட ஸ்டாப் பண்ணுறதாகி ஆர்பிஐ ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க.
சரி, பேடிஎம்மில் நிறைய இது இருக்குது. அதில் எதை பேன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Paytm பேமெண்ட் பேங்க் அப்படின்றத மட்டும்தான் ஆர்பிஐ வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து பேங்க்கில் வந்து நீங்கள் வந்து Paytm பேங்க்கில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டோ, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ, கரண்ட் அக்கௌண்ட்டோ நீங்கள் மெயின்டைன் பண்ணி அதில் நீங்கள் ஏதாவது டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணி உங்களோட பேலன்ஸ் ஏதாவது அதில் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் February 29, 2024ஓட நீங்கள் வந்து அதில் இருக்கிற மணி எல்லாமே விட்ரா பண்ணிக்கலாம். இன்கேஸ் நம்மளால் அந்த குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளே நம்மளால் எடுக்க முடியலன்ற பட்சத்தில்
25th March 2024க்குள்ளே பேங்க் வந்து செட்டில்மெண்ட் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி ஆர்பிஐ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
சரி, இது இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே வந்து Paytm பேமெண்ட் பேங்க்குக்கு மட்டும்தான்.
யூபிஐ ஸ்கேன் பண்ணுறோம் இல்லையா, ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணுற யூபிஐ யூசரை பற்றி ஆர்பிஐ வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கல. நம்ம யூபிஐ பேமெண்ட் வந்து ஆஸ் it is இப்போ நம்ம ரெகுலராக எப்படி பண்ணுறோமோ அதை வந்து பியாண்ட் 29 ஃபெப்ரவரிக்கு அப்புறம் கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாமல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Paytm payment ரிலேட்டடான
டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை ஆகிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், டேக் கேர்.